குறுகிய கால வினா எண் ரெண்டு, மாண்புமிகு உறுப்பினர் துரை சந்திரசேகர், மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிறுவாபுரி முருகன் திருக்கோயிலானது பல்வேறு வகையில் பக்தருடைய நேர்த்திக் கடனுக்கு பரிகாரம் காணுகின்ற ஒரு ஸ்தலமாக விளங்குகின்றது. அதை கருத்தில் கொண்டு செவ்வாய்க்கிழமைகளில் குறைந்தபட்சம் ஐம்பதாயிரம் பக்தர்கள் அந்த திருக்கோயிலுக்கு வருகின்ற சூழ்நிலை. வார இறுதி நாட்களில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர்கள் வருகிறார்கள். தினந்தோறும் ஆயிரத்திலிருந்து ரெண்டாயிரம் பேர்கள் பக்தர்கள் அந்த திருக்கோயிலுக்கு வருவதால் அந்த திருக்கோயிலுடைய திருப்பணி இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு கோடி ரூபாயில் அந்த பணிகள் நிறைவுற்றன. தற்போது பதினாறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் கோடி செலவில் பெருந்திட்ட வரைவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. திருக்குளம் மூன்று கோடி ரூபாயில் சீரமைக்கப்பட்டிருக்கின்றது. அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு கழிப்பிட வசதி முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாயில் செலவில் செய்யப்பட்டிருக்கின்றன. அன்னதான கூடம் பத்து லட்சம் ரூபாயில் கட்டி முடிக்கப்பட்டிருக்கின்றன. இதோடு இல்லாமல் மாற்று வழி பாதைக்கென்று அந்த மாவட்டத்துடைய அமைச்சர் நாசர் அவர்களும் சட்டப்பேரவை உறுப்பினர் நம்முடைய கோவிந்தராஜ், நம்முடைய துரை சந்திரசேகர் வைத்த கோரிக்கையை ஏற்று நானும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரும் நேரடியாக ஆய்வுக்கு சென்று மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றவுடன் அதற்கு நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயை அரசு நிதியாக வழங்கி அந்த சாலையை விரிவாக்குவதற்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த ஆண்டு நாள் முழுவதும் அன்னதான திட்டத்தை அந்த திருக்கோயில் கொண்டு வந்திருக்கின்றோம். இந்த ஆண்டு இலவச மருத்துவ மையத்தையும் அந்த திருக்கோயிலுக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். ஆகவே இந்த ஆண்டு இறுதிக்குள் பக்தர்களுடைய தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்படும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற பிறகு திருத்தணி முருகர் கோயிலுக்கு மேற்கொண்ட மேற்கொள்ளப்பட்ட பணிகளை சொல்வதென்றால் இந்த நாள் முழுவதும் போதாது. ஒரு சில திட்டங்களை மாத்திரம் பேரவையின் முன் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். அருள்மிகு திருத்தணி திருக்கோயிலுடைய தங்கரத தேர் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு பக்தர்கள் பயன்பாட்டிற்கு இல்லை. அதேபோல் வெள்ளித்தேர் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பிறகு பக்தர்கள் பயன்பாட்டிற்கு இல்லை. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இந்த இரண்டு தேர்களையும் பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அதேபோல் திருத்தணிக்கு மாற்று மலைப்பாதை மாற்று வழி அமைப்பதற்காக தெலுங்கானா, ஆந்திரா போன்ற மா மாநிலங்களிலிருந்து பக்தர்கள் கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் அந்த மாற்றுப்பாதைக்கு அரசிடம் வைத்த கோரிக்கை ஏற்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த நிதியாண்டில் நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயை மானியமாக அரசு அரசுக்கு அந்த மாற்றுப்பாதை அமைப்பதற்கு உத்தரவிட்டிருக்கின்றார். அதோடு மட்டுமில்லாமல் அங்கு தவில் நாதஸ்வர பள்ளி ரெண்டு, அதேபோல் அன்னதான கூடம் ஒன்று, இப்படி என்று நூற்றி மூன்று கோடி ரூபாய் செலவில் பெருந்திட்ட வரைவினை அந்த திருக்கோயிலுக்கு மாத்திரம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் அந்த இடத்தில் நாள்தோறும் அன்னதான திட்டம், அதேபோல் தினந்தோறும் கட்டணமில்லாத மருத்துவ மையங்கள் போன்றவை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த பக்தருடைய கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு வருங்காலங்களில் வருகின்ற பக்தருடைய சூழ்நிலை கருதி ரயில்வே நிலையத்திலிருந்து மலைக்கோயிலுக்கு இலவசமாக இரண்டு பேருந்துகளையும் இந்த அரசு இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் இயக்கி கொண்டு வருகின்றோம். ஆகவே பக்தர்களுக்கு நலன் கருதி அனைத்து அடிப்படை வசதிகளையும் நிறைவேற்றி தரப்படும் என்ற உத்தரவாதத்தை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திராவிட மாடல் ஆட்சி ஏற்பட்ட பிறகு இதுவரையில் ரெண்டாயிரம் முருக பக்தர்கள், அறுபது வயதிற்கு மேற்பட்ட எழுபது வயதிற்குள்ள மூத்த குடிமக்கள் இரண்டாயிரம் பேர்கள் கட்டணம் இல்லாமல் அரசு மானியத்தில் இதுவரையில் ஆன்மீக பயணத்தை முடித்திருக்கின்றார்கள். இந்த ஆண்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவை பெற்று மானிய கோரிக்கையிலே மேலும் இந்த ஆண்டு ரெண்டாயிரம் பக்தர்களை ஆன்மீக பயணத்திற்கு அனுமதி அளித்திருக்கின்றார். அதற்கும் சேர்த்து அரசினுடைய நிதியையே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி இருக்கின்றார்கள். இதுவரையில் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு திராவிட மாடல் ஆட்சியிலே நூற்றி பத்து முருகர் கோயில்களுக்கு குடமுழுக்கு நடைபெற்றிருக்கின்றது. மேற்கொண்டு நூற்றி நாற்பத்தி மூன்று முருகர் கோயிலுக்கு அறுநூற்றி ஒன்பது பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இருநூத்தி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் செலவில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ஒட்டுமொத்தமாக முருகர் கோவிலுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்ற பணிகள் எட்நூற்றி இருபத்தி நாலு. அந்த எட்நூற்றி இருபத்தி நாலு திருப்பணிகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற தொகை ஆயிரத்தி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாய் செலவில் இதுவரையில் இல்லாத அளவிற்கு தமிழ்கடல் முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் அறுபடை வீடுகள் என்று சொல்லப்படுகின்ற திருச்செந்தூரிலே முன்னூற்றி ஐம்பது கோடி ரூபாய் செலவில் திருப்பணிகள், பழனியிலே நூற்றி எண்பது கோடி ரூபாய் செலவிலே திருப்பணிகள், நம்முடைய திருப்பரங்குன்றத்திலே இரண்டு கோடியே அறுபது லட்சம் ரூபாய் செலவிலே திருப்பணிகள், சாமிமலையிலே நாலு கோடி ரூபாய் செலவிலே மின்தூக்கி, அதேபோல் நம்முடைய பழமுதிர் சோலையிலே ஒன்பது புள்ளி பத்து கோடி ரூபாய் செலவில் மலைப்பாதை சீரமைப்பு போன்ற பணிகள், எண்ணிலடங்கா பணிகள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் தமிழ்கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்க்கின்ற வகையில் கடந்த ஆண்டு மாண்புமிகு தமிழக முதல்வர் வழிகாட்டுதலோடு நடைபெற்ற அனைத்துலக முருகர் பக்தர் மாநாடு ஐந்து லட்சம் முருக பக்தர்கள் பங்கேற்ற ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை பதிவு செய்து இந்த முருகன் திருக்கோயிலுக்கு செய்கின்ற திருப்பணிகள் தொடரும், தொடரும், தொடரும் என்பதை பேரவையின் தலைவர் வாயிலாக உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.